அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். பாகிஸ்தானில் இராணுவ வாகனங்களை குறிவைத்து தற்கொலைப்படை தாக்குதல், 90 இராணுவ வீரர்கள் உயிரிழந்திருப்பதாக வெளியான தகவல். தென்மேற்கு பாகிஸ்தானில் குவெட்டாவிலிருந்து ஈரானிய எல்லைப் பகுதியில் அமைந்திருக்கும் டாஃப்டான் பகுதிக்குள் சென்று கொண்டிருந்த இராணுவத்தின் பாதுகாப்பு படை வாகனங்களை குறிவைத்து நேற்றைய தினம் பிரிவினைவாத குழுக்கள் நடத்திய தாக்குதலில் துணை இராணுவ படையினர் 7 பேர் கொல்லப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். நாஷ்கி பகுதியில் ஒரு காரில் வெடிபொருட்களை ஏற்றி கொண்டு வந்த பலோச் இயக்கத்தினர் அவ்வழியாக இராணுவ பேருந்துகளில் சென்று கொண்டிருந்த துணை இராணுவ படையினரை குறிவைத்து அந்த காரை பேருந்துகளின் மீது வேகமாக மோதி வெடிக்க செய்துள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த தாக்குதலில் 90 இராணுவத்தினர் வரை கொல்லப்பட்டுள்ளதாக பலோச் விடுதலைப்படை தெரிவித்துள்ளது. ஆனால் இதை பாகிஸ்தான் இராணுவம் மறுத்துள்ளது. இருந்தபோதிலும் சுயாதீன ஊடகங்கள் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் அதிகளவான பாகிஸ்தான் இராணுவத்தினர் உயிரிழந்திருப்பதாகவும் அவர்களுடைய சடலங்கள் ஆங்காங்கே சிதறி காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. இந்த தற்கொலைப்படை தாக்குதலுக்கு பலோச் விடுதலை படை PLA பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளது. இந்த நிலையில் தாக்குதலில் 10 பேர் உயிரிழந்ததாகவும் 35 பேர் காயமடைந்ததாகவும் இராணுவ அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். முன்னதாக இதே பலோச் இயக்கம் கடந்த செவ்வாய்க்கிழமை 450 பயணிகளுடன் சென்ற ரயிலை கடத்திய நிலையில் அதனைத் தொடர்ந்து இராணுவத்தினர் அந்த இயக்கத்தினரை கொன்று ரயில் பயணிகளை மீட்ட சம்பவம் நடந்திருந்தது. இந்த நிலையில் அடுத்தடுத்த வாரங்களில் பலோச் இயக்கத்தினர் தீவிர தாக்குதல்களை நடத்தியிருப்பது பாகிஸ்தான் முழுவதும் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. ஐரோப்பிய தேசமான வடக்கு மசிடோனியாவில் செயல்பட்டு வந்த இரவு நேர கேளிக்கை விடுதியொன்றில் நள்ளிரவில் ஏற்பட்ட தீ விபத்தில் சிக்கி 51 பேர் பலியானதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. நேற்றைய தினம் அதிகாலை இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. மேற்கண்ட விடுதி கட்டிடத்தில் பற்றிய தீ நள்ளிரவில் கொழுந்துவிட்டு எரிந்ததால் கட்டிடம் முற்றும் சேதமடைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கண்ட இரவு நேர கேளிக்கை விடுதிக்கு விடுமுறை நாளையொட்டி நள்ளிரவு நேரத்தில் வாடிக்கையாளர்கள் அதிகமானோர் வருகை தந்திருந்த போது மிக பயங்கரமான தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்ற தீயணைப்பு படை வீரர்கள் தீயை போராடி கட்டுக்குள் கொண்டு வந்ததாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. தீ விபத்தில் சிக்கி உயிரிழந்தோர் விவரங்கள் சேகரிக்கப்பட்டு வருவதாகவும் கருகிய நிலையில் உள்ள பல உடல்களை அடையாளம் காணும்படி முடுக்கிவிடப்பட்டுள்ளதாகவும் வடக்கு மெசிடோனியா அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்தில் தீக்காயங்களுடன் மீட்கப்பட்டவர்களுக்கு மருத்துவமனைகளில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும் கூறப்பட்டுள்ளது.
அமெரிக்காவின் தென்கிழக்கு பகுதியில் உள்ள பல்வேறுபட்ட நகரங்களில் மிக கடுமையான சூறாவளி மற்றும் மோசமான வானிலை காரணமாக ஏற்பட்ட பேரழிவில் குறைந்தது 34 பேர் உயிரிழந்திருப்பதாக அமெரிக்க ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்காவில் மிக கடுமையான சூறாவளி காரணமாக மிசோரி மாநிலம் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதுடன் அங்கு மட்டும் 15 பேர் உயிரிழந்துள்ளார்கள். சூறாவளியால் கன்சாஸ் மாநிலத்தில் ஏற்பட்ட புழுதிப்புயலால் 55 வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று பயங்கரமாக மோதியதில் 10 பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சூறாவளி தொடர்ந்து வீசி வந்ததால் மிசிசிப்பி, ஆர்கான்ஸ், ஜார்ஜியா ஆகிய மாநிலங்களிலும் அவசர நிலை அறிவிக்கப்பட்டுள்ளதாக செய்தி வெளியாகியுள்ளது. அத்தோடு மிசோரி உட்பட 5 மாநிலங்களில் 1,86,000 வீடுகள் மற்றும் கட்டடங்களுக்கு மின்சாரம் முற்றாக துண்டிக்கப்பட்டுள்ளது. மேலும் நெருக்கடியை அதிகரிக்கும் வகையில் பேரழிவு தரும் சூறாவளிகள் மத்திய மாநிலங்களில் 100க்கும் மேற்பட்ட காட்டுத்தீயை அங்கங்கே ஏற்படுத்தியுள்ளதாகவும் பல வனப்பகுதிகள் பற்றி எரிந்து கொண்டிருப்பதால் தீயணைப்பு படையினர் அவற்றை அணைப்பதற்கு போராடி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் இதுவரை இல்லாத அளவுக்கு ஒரே நேரத்தில் பல்வேறுபட்ட மாநிலங்கள் மற்றும் நகரங்கள் மீது சூறாவளி மற்றும் காட்டுத்தீ மற்றும் இயற்கை அனர்த்த பாதிப்பினால் அமெரிக்கா முழுவதும் பெரும் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. உயிரிழப்புகள் மேலும் அதிகரிக்கலாம் எனவும் தொடர்ச்சியாக அங்கு புயல் சூறாவளி ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகள் இருக்கின்றமையினால் அங்கிருக்கும் மக்களை அவசரமாக வெளியேறுமாறு அவசரகால மீட்புப் படை தெரிவித்துள்ளது. இதய செயலிழப்பால் பாதிக்கப்பட்டவருக்கு செயற்கை இதயத்தை பொருத்தி ஆஸ்திரேலிய வைத்திய நிபுணர்கள் சாதனை படைத்துள்ளார்கள். ஆஸ்திரேலியாவின் நியூ சவுத் வேல்ஸ் மாநிலத்தைச் சேர்ந்த 40 வயதான நபர் ஒருவருக்கு முழுமையான செயற்கை இதயம் பொருத்தப்பட்ட சத்திர சிகிச்சை வெற்றிகரமாக நடைபெற்றுள்ளது. இதய நோயால் பாதிக்கப்பட்ட அந்த நபருக்கு கடந்த வருடம் நவம்பர் மாதம் 22ஆம் தேதி இதயமாற்று சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டு 100 நாட்களின் பின்னர் அவர் இந்த வருடம் பிப்ரவரி மாதத்தில் வீடு திரும்பியுள்ளதாக ஆஸ்திரேலிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். சிட்னி நகரத்தில் உள்ள புனித வின்சென்ட் வைத்தியசாலையின் இதயமாற்று சத்திர சிகிச்சை நிபுணர் பால் ஜான்ஸ் தலைமையில் இந்த சாதனை படைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இதுபோன்றதொரு மைல்கல் சாதனையில் பங்குதாரராக இருந்தமை தாம் செய்த பாக்கியம் என வைத்திய நிபுணர் குறிப்பிட்டிருப்பதுடன் இதயத்தை செயற்கையாக பொருத்தி சாதனை செய்த மருத்துவருக்கு பலரும் தங்களுடைய பாராட்டுக்களை தெரிவித்துள்ளார்கள். சிரியாவில் அடுக்குமாடி குடியிருப்பில் ஏற்பட்ட பயங்கர குண்டுவெடிப்பில் 16 பேர் உயிரிழந்துள்ளார்கள். சிரியாவில் 12 ஆண்டுகளுக்கு மேல் உள்நாட்டுப் போர் நடைபெற்றது. தற்போது அந்நாட்டில் பஷீர் அல் ஆசாத் தலைமையிலான ஆட்சி அகற்றப்பட்டு புதிய அதிபராக ஹயத் தஹிர் அல் ஷியாம் பதவியேற்றுள்ளார்.
அதேவேளை உள்நாட்டுப் போரின் போது பயன்படுத்தப்பட்ட பல வெடிகுண்டுகள் வெடிக்காமல் பூமிக்குள் புதைந்து காணப்படுகின்றன. கடந்த டிசம்பரில் பஷீர் அல் ஆசாத் தலைமையிலான ஆட்சி கவிழ்ந்த பின் சிரியாவின் பல்வேறுபட்ட பகுதிகளில் வெடிக்காமல் புதைந்திருந்த சுமார் 1500 வெடிகுண்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டு செயலிழக்கச் செய்யப்பட்டன. இந்த நிலையில் சிரியாவின் லடாகியா நகரில் அடுக்குமாடி குடியிருப்பு அமைந்துள்ளது. இந்த அடுக்குமாடி குடியிருப்பின் தரைத்தளத்தில் பழைய பொருட்களை சேமித்து வைக்கும் களஞ்சிய அறை காணப்படுகின்றது. அந்த அறையில் உள்நாட்டுப் போரின் போது பயன்படுத்தப்பட்ட வெடிகுண்டு வெடிமருந்துகள் இருந்துள்ளது. இந்த வெடிமருந்து நேற்றிரவு திடீரென பயங்கரமாக வெடித்து சிதறியது. இதில் அடுக்குமாடி குடியிருப்பு முற்றாக இடிந்து தரைமட்டமானது. இதனால் அடுக்குமாடி குடியிருப்பின் மேல்தளத்தில் வசித்து வந்த பலர் வெடிவிபத்தால் ஏற்பட்ட இடிபாடுகளுக்குள் சிக்கிக் கொண்டனர். இந்த சம்பவத்தில் 16 பேர் உயிரிழந்துள்ளார்கள். 40க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்துள்ளார்கள். தகவல் அறிந்து விரைந்த போலீசார் படுகாயமடைந்தவர்களை மீட்டு மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதித்தனர். மேலும் இந்த சம்பவம் குறித்து விசாரணை நடத்தி வருவதாக உள்ளூர் போலீசார் தெரிவித்துள்ளார்கள். வடக்கு காசாவில் இஸ்ரேல் இராணுவம் நேற்று மாலை நடத்திய ட்ரோன் தாக்குதலில் 11 பேர் கொல்லப்பட்டதுடன் 25க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளார்கள். நேற்று மாலை வடக்கு காசாவில் பெய்ட் லாஹியாவில் பொது இடத்தில் திரண்டிருந்த மக்கள் கூட்டத்தை குறிவைத்து இஸ்ரேல் இராணுவம் வான்வழியாக தாக்குதல் நடத்தியது. இதில் 2 பத்திரிகையாளர்கள் உட்பட 9 பேர் கொல்லப்பட்டார்கள். பலர் காயமடைந்துள்ளார்கள். காயமடைந்தவர்கள் அருகிலுள்ள இந்தோனேசியா மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். அவர்களில் பலரின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாக கூறப்படுகின்றது. நிவாரணப் பணியை மேற்கொண்டிருந்த அல்ஹைர் அறக்கட்டளையைச் சேர்ந்த குழுவை ட்ரோன் குறிவைத்ததாக பாலஸ்தீன வட்டாரங்கள் தெரிவித்திருப்பதுடன் உதவி பணியாளர்கள், தொண்டு நிறுவன பணியாளர்கள் காசா மக்களுக்கு உதவுவதை தடுப்பதற்காக தொண்டு நிறுவனத்தினுடைய பணியாளர்கள் குறிவைத்துக் கொல்லப்பட்டிருப்பதாக பலரும் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளார்கள். இஸ்ரேல் பாதுகாப்பு படைகளும் இந்த தாக்குதலை உறுதிப்படுத்தியுள்ளார்கள். இலக்கு வைக்கப்பட்டவர்கள் ஹமாஸ் இயக்கத்தினரை சேர்ந்தவர்கள் என இஸ்ரேல் இராணுவம் குறிப்பிட்டாலும் இலக்கு வைக்கப்பட்டு கொல்லப்பட்டவர்கள் அனைவருமே சாதாரண பொதுமக்கள் மற்றும் தொண்டு நிறுவனத்தில் பணிபுரியும் உதவிப் பொருட்களை விநியோகிப்பவர்கள் என சுயாதீன ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. கடந்த மார்ச் 1ஆம் தேதி இஸ்ரேல் ஹமாஸ் இடையான தற்காலிக போர் நிறுத்தம் முடிவடைந்த நிலையில் தற்போது இஸ்ரேல் மீண்டும் தன்னுடைய கொடூரமான தாக்குதலை காசாவின் பல்வேறுபட்ட பகுதிகளிலும் ஆரம்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கனடா அமெரிக்கா இடையே ஏற்பட்ட உச்சகட்ட மோதலால் பதற்றம். அமெரிக்காவில் தயாரிக்கப்படும் F-35 போர் விமானங்களை வாங்கும் முடிவை கனடாவின் புதிய அரசாங்கம் கைவிடும் என அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். குறித்த தகவலை கனேடிய பாதுகாப்பு அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவித்துள்ளமையால் இது உறுதி செய்யப்பட்ட முடிவென்றே தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்காவின் F-35 போர் விமானங்களை வாங்குவதற்கான சாத்தியக்கூறுகளை மறுபரிசீலனை செய்வதாக ஐரோப்பிய நாடான போர்த்துக்கல் கூறிய 2 நாட்களுக்கு பின்னர் கனடாவின் இந்த முடிவு வெளியாகியுள்ளது.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தொடங்கிய வரிப்போர் மற்றும் அட்லாண்டிக் கூட்டணியில் குழப்பத்தை ஏற்படுத்தும் வகையிலான அவரது நடவடிக்கைகள் மீது சர்வதேச அளவில் கோபம் அதிகரித்து வரும் நிலையில் போர்த்துகல் இந்த முடிவை எடுத்துள்ளது. அனைத்து கனேடிய பொருட்களுக்கும் 25% வரிகளை விதித்து அமெரிக்காவின் வடக்கு அண்டை நாடான ட்ரம்ப் தடுமாற வைத்ததுடன் கனடாவை 51வது அமெரிக்க மாகாணமாக மாற்ற பரிந்துரைப்பதன் மூலம் லட்சக்கணக்கான கனேடியர்களை கோபப்படுத்தியுள்ளார். இந்நிலையில் கனடாவில் புதிதாக பொறுப்பேற்ற பிரதமர் மார்க் கார்னி அமெரிக்காவுடனான F-35 ஒப்பந்தம் தற்போதுள்ள நிலையில் கனடாவுக்கு சிறந்த முதலீடா என்பதை தீர்மானிக்க பாதுகாப்பு அமைச்சகத்திடம் கேட்டுக்கொண்டுள்ளார். அது மட்டுமின்றி கனடாவின் தேவைகளை சிறப்பாக பூர்த்தி செய்யக்கூடிய வேறு வழிகள் இருந்தால் அதையும் பரிந்துரைக்குமாறு அவர் கோரியுள்ளார். கடந்த 2023 ஜனவரி மாதம் அமெரிக்காவின் மிகப்பெரிய பாதுகாப்பு நிறுவனமான லாக்ஹீட் மார்டினும் மொத்தம் 19 பில்லியன் கனேடிய டாலர் மதிப்பிலான 88 F-35 போர் விமானங்களை வாங்குவதற்கு ஒப்பந்தம் செய்யப்பட்டது. அத்தோடு 16 விமானங்களுக்கான தொகையை ஏற்கனவே கனேடிய நிர்வாகம் செலுத்தியுள்ள நிலையில் அறிக்கை ஒன்றில் குறிப்பிட்டுள்ள கனேடிய நிர்வாகம் அமெரிக்காவுடனான இந்த ஒப்பந்தம் ரத்து செய்யப்படவில்லை, ஆனால் மாறிவரும் சூழலை கருத்தில் கொண்டு நாம் நமது முடிவுகளை முன்னெடுக்க வேண்டும். அத்தோடு ஒப்பந்தம் அதன் தற்போதைய வடிவத்தில் கனேடியர்கள் மற்றும் கனேடிய ஆயுதப்படைகளின் நலன்களுக்காக இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனிடையே போர்த்துகல் நிர்வாகமும் அமெரிக்க F-35 போர் விமானங்கள் மற்றும் ஐரோப்பிய விமானங்கள் இரண்டையும் ஆய்வு செய்து வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கனடா மற்றும் போர்த்துகல் நிர்வாகங்கள் F-35 போர் விமானங்கள் தொடர்பில் ட்ரம்ப் நிர்வாகத்திற்கு கடும் அழுத்தமளிக்கக்கூடும் என சர்வதேச ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளார்கள். இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.